ஓம் குருவடி சரணம், திருவடி சரணம். ஓம் ஸ்ரீ சர்பசித்தர் அருளுடனும் ஆத்ம மெய்ஞான குரு கலியுக சித்தர் திருவடி சித்தர் ஆசையுடனும் நமது சர்பசித்தர் அடியார் கிருகம்பாக்கம் பகுதியைச் சேர்ந்த அம்மையார் தமிழ்ச்செல்வி சுமிதா முகேஷ் அவர்கள் இன்று உலக மக்களின் நலன் வேண்டியும் குடும்ப நலன் வேண்டியும் சாலை ஓரங்களில் பசியால் இருப்பவர்களுக்கும் உயிர் ஜீவராசிகளுக்கும் ஓம் ஸ்ரீ சர்பசித்தர் திருவடி ஞானபீடம் அறக்கட்டளையின் சார்பாக அன்னதர்மம் வழங்கப்பட்டது. குருகடாட்சம் பரிபூரணம். குருவே சரணம், குருவே சரணம், குருவே சரணம்.
ஆனந்த தாண்டவம், லட்சுமி தாண்டவம், திரிபுர தாண்டவம், ஊர்துவ தாண்டவம், புஜங்க தாண்டவம், முனி தாண்டவம், பூத தாண்டவம், சுத்த தாண்டவம், சிருகார தாண்டவம், ருத்ர தாண்டவம்.